Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம மைக்கில் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து அந்த சிவனாண்டியோட சித்தப்பா வந்து ஒரு வண்டியில் தூக்கிட்டு போயிடுறான். இந்த விஷயத்த நம்ம ஜானகி வந்து ஃபோன் போட்டு நம்ம கார்த்திக்ட சொல்லிடுறாங்க. இதுக்கிட்ட Karthik வந்து ஓகேம்மா நான் இப்போவே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலேருந்து நேராக மைத்திலியை காப்பாத்துறதுக்காக வண்டி எடுத்துட்டு போயிடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா எல்லா ஏற்பாடுகளும் நடந்துட்டுருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம சிவனாண்டியோட சித்தி வந்து ஏற்பாடு பண்ண அந்த ஆளை வந்து சிவனாண்டியும் அவங்களோட சித்தப்பாவும் சிவனாண்டியோட சித்தியும் ஒரு இடத்துல வச்சு இடத்துல வச்சு மீட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, நான் சொல்கிற மாதிரி சரியா பண்ணு. இப்போ அந்த மூணு பொண்ணுங்களும் வந்து மஞ்சள் தண்ணியில குளிச்சுட்டு தானே அந்த பூ மிதிப்பாங்க. அதனால அவங்க குளிக்கிற தண்ணி மஞ்சள் தண்ணியா இருக்கக்கூடாது, நான் இங்கே ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த தண்ணியாக தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு கெட்ட தண்ணியை எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த தண்ணியை மாற்றி வச்சிரு, அவங்க வச்சிருக்கிற தண்ணியை எடுத்து ஊத்திரு அப்படின்னதும் உடனே அந்த ஆளும் சரிங்கம்மா நான் அப்படியே பண்ணிடுறேன் அப்படின்றான். ஏன்னா அவனும் அந்த கோவில்காரன் தான். உடனே நம்ம சிவனாண்டியோட சித்தப்பா வந்து சூப்பர், இதுக்கப்புறமும் அந்த சாமுண்டீஸ்வரியோட மூணு பொண்ணுங்களும் வாழ போறதில்ல அப்படின்னு போது, ஆமா மூணு பேரும் அடியோட இல்லாம போக போறாங்க, அது சாதாரண தண்ணி கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் நம்ம சிவனாண்டியோட சித்தி வந்து ரொம்ப மோசமா பேசிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா அன்னைக்கு நைட் ஆகுது. இதே டைம் வந்து நம்ம சிவனாண்டியும் சிவனாண்டியோட சித்தப்பா வந்து மைக்கிலேயே தூக்கி வச்சிருக்காங்க இல்லையா, ஸோ அந்த இடத்துக்கு தான் Karthik போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாட்டி ராஜராஜ எல்லாம் என்னப்பா இது, கார்த்தியை காணும், கார்த்தி எங்க போயிட்டான் அப்படின்னு போட்டு தெரியலையேமா, இருங்க ஃபோன் போட்டு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு Karthik வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மைக்கிலேயே காப்பாற்றணுங்கிற வேகத்துல போறதால Karthik வந்து ஃபோன் எடுக்காம விட்டுடுறாங்க. உடனே பாட்டி கிட்ட விஷயத்த சொன்னது, என்னப்பா இது, என் பேராண்டி ஃபோன் எடுக்காம இருக்கான்னா கண்டிப்பா ஒரு முக்கியமான வேலையா இருக்கான்னு அர்த்தம், இப்ப என்னப்பா பண்றது ராஜராஜா அப்படின்னதும், சரி கவலைப்படாதங்கம்மா, முதல்ல பொண்ணுக்கெல்லாம் வேண்டுதல் பண்ணி முடிக்கட்டும், கண்டிப்பா மாப்பிள்ளை ஏதோ முக்கியமான விஷயமா வெளியில போயிருப்பாரு, வரட்டும் அப்படின்னுட்டு இவங்க ஒரு பக்கம் பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மூணு பொண்ணுங்களும் வந்து நல்லபடியா முன்னுக்கு வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு மஞ்சள் தண்ணியால குளிப்பாட்டி மாலையெல்லாம் போடணும் இல்லையா, உடனே மாலையை வந்து போட்டு விடுறாங்க. இந்த பக்கம் சிவனாண்டி டீம் வந்து ரொம்ப ஹாப்பியா நக்கல அந்த இடத்துல சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்நேரம் இதுக்கப்புறமா இந்த மூணு பேருமே இந்த இடத்துல இல்லாம போக போறாங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மைக்கில் இருக்கிற இடத்த தான் காமிக்கிறாங்க. அங்க வந்து ரவுடிங்க மைக்கிலேயே கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அப்ப நம்ம Karthik சம மாசம் அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. உடனே ரவுடிங்க எல்லாரையுமே வந்து அடி அடின்னு அடிச்சு அந்த இடத்துல துவம்சம் பண்ணிடுறாங்க. எங்க உங்களுக்கு எதுவும் நடந்துச்சா அப்படின்னு Karthik கேட்டதும், இல்லை தம்பி சரியான வேலையா வந்து காப்பாத்திட்டீங்க, தேவையில்லாம அந்த சிவனாண்டியோட சித்தப்பா என்ன தூக்கிட்டு வந்துட்டான் அப்படின்னு போது, சரிங்க பயப்படாதீங்க வாங்க போகலாம் அப்படின்னுட்டு உடனே Karthik மைத்திலியே ஏத்திட்டு நேரா ஜானகி வீட்டுக்கு வராங்க. உடனே ஜானகி பதறி அடிச்சு, மாப்பிள்ள என்னாச்சு மாப்பிள்ள, ஜானகி உனக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு போதும், இல்லாத மாப்பிள்ள சரியான நேரத்துல வந்து காப்பாத்திட்டாரு, அந்த படுப்பாவி என்ன ஒரு இடத்துல கட்டி போட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு போதும், என்ன மாப்பிள்ள இப்படி ஆயிடுச்சு, கவலைப்படாதீங்க, இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன், இதுக்கப்புறம் கண்டிப்பா மைத்திலி அவங்க மேல அவரை கை வைக்க மாட்டான், அவனை நான் ஒரு வழி பண்றேன் அப்படின்னதும், சரி மாப்பிள்ள இதனால அவங்களால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கோங்க அப்படின்னு நம்ம ஜானகி வந்து ரொம்ப பக்குவமா சொன்னதும், சரிங்கத்த கோவில்ல இன்னைக்கு திருவிழா நான் கிளம்புறேன் அப்படின்னுட்டு Karthik அங்கிருந்து வேகமா கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா மூணு பொண்ணுங்களுக்கு மாலையை போட்டு அந்த மஞ்சள் தண்ணி இருக்கு இல்லையா ஒவ்வொரு சொம்புலையும் அதை வந்து ஊத்த சொல்றாங்க. ஆனா அந்த சொம்புல இருந்து தண்ணியை மாத்தி வேற ஒரு கெட்ட தண்ணியை தான் வச்சிருக்காங்க நம்ம சிவனாண்டியோட சித்தி. அதை ஊத்துனதுமே மூணு பொண்ணுங்களும் பூ மிதிச்சு அடுத்த நொடியே இல்லாம போயிடுவாங்க. ஸோ இந்த விளக்கு தெரியாம அங்க இருக்கிற பூசாரி என்ன பண்றாங்கன்னா மாத்தி வச்சு அந்த குடத்துல இருக்கிற தண்ணியை எடுத்து எடுத்து மூணு பொண்ணுங்க மேலேயும் வந்து ஊத்துறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் சிவனாண்டியோட சித்தி அந்த காத்தி பையன் இல்லை அவன் மைத்திலேயே காப்பாத்துற வேலையில இறங்கியிருப்பான், இதுக்கப்புறமும் அவன் எப்படி காப்பாத்துறான்னு பார்ப்போம் அப்படின்னுட்டு சிவனாண்டியோட சித்தி வந்து ரொம்ப மோசமா அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரேவதி இங்கால ரோகிணி, இந்த பக்கம் ரோகிணியோட தங்கச்சி மூணு பேரும் பாயறதுக்காக ரெடி ஆகுறாங்க. சரியா நம்ம ரேவதி வந்து காலை வைக்கலான்னு எடுக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து அந்த இடத்துக்கு Karthik வந்து கொஞ்சம் பொண்ணுங்களோட வராங்க. ஒரு நிமிஷம் அப்படின்னது, என்னாச்சுப்பா Karthi, ஏன்பா தீல இப்படி பூ மிதிக்கிறவங்களை தடுத்து நிறுத்துற அப்படின்னு போது, இல்லை பாட்டி இந்த பொண்ணுங்க வந்து இவங்க மேல தண்ணி ஊற்றணும்னு ஆசைப்படுறாங்க, முதல் தடவையா உங்க மூணு பேத்திங்களுமே வந்து நம்ம கோவில்ல வந்து பூ மிதிக்க போறாங்க, அதனால அவ இவங்க ஆசைப்படி இந்த பொண்ணுங்களும் இவங்களுக்கு தண்ணி ஊத்தட்டுமே அப்படின்னதும் உடனே சிவனாண்டி டீம் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடா இது இப்படி என்ன, என்னடா இன்னும் இவன் வரலன்னு பார்த்தேன் சித்தி, எப்படி சித்தி சரியா வந்தான் அப்படின்னா அந்த மைதிலி கதை என்ன ஆச்சு அப்படின்னு போதும் உடனே சிவனாண்டியோட ஆட்கள் வந்து சிவனாண்டி சித்தப்பாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அண்ணன் அவன் அடிச்சு போட்டுட்டு அதை மைத்திலேயே காப்பாத்திட்டு போயிட்டான் அப்படின்னு போதும் இது கேட்ட சிவனாண்டி சித்தப்பா விஷயத்த சிவனாண்டி கிட்ட சொல்றாங்க. டே மவனே, அந்த Karthi பைய அந்த மைத்திலேயே காப்பாத்திட்டு தாண்டா வந்திருக்கான் அப்படின்னு போது, என்ன சித்தப்பா நீயும் கோட்டை விட்டுட்ட, கடைசியில சித்தியும் தோத்து போக போறாங்க அப்படின்னு போது உடனே சிவனாண்டியோட சித்தி, இங்க பாரு அதெல்லாம் சரிப்பட்டு வராது, அவங்களுக்கு பூசாரி மஞ்சள் தண்ணியை ஊத்திட்டாரு, இதுக்கப்புறமா அவங்க பூ மிதிக்க வேண்டியதுதான், தேவையில்லாம நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு போது உடனே நம்ம Karthik இங்க பாருங்க, ஊத்த போறது கன்னி பொண்ணுங்க, அவங்க ஆசையில அதுவும் அம்மனை வேண்டிட்டு தானே ஊத்துறாங்க, இதுல உங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு Karthik கேட்டதும் உடனே ஊர்க்காரங்களும் அதானே சரி என்ன செய்யறது ஊத்தட்டும் அப்படின்னதும் உடனே அந்த பொண்ணுங்க எல்லாரும் அவங்க கொண்டு வந்த நல்ல தண்ணியை வந்து மூணு பொண்ணுங்களையும் ஊத்துனதால நம்ம சிவனாண்டி சித்தி வந்து ஊத்துனாங்க இல்லையா தண்ணி, அதுல இருந்தது எல்லாமே போயிடுது. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா Karthik நக்கலா சிரிக்கிறாங்க. உடனே சிவனாண்டி வந்து பாத்தீங்களா சித்தி, அவன் சிரிப்புலேயே உங்களுக்கு தெரிய வேணாம், அவன் எல்லாம் தெரிஞ்சுதான் இப்படி திட்டம் போட்டு பண்றான் அப்படின்னு போதும் உடனே சிவனாண்டியோட சித்தி வந்து செம காண்டில் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மூணு பொண்ணுங்களும் நல்லபடியா வந்து பூ மிதிச்சு முடிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சிவனாண்டி டீம் நேரா ஒரு இடத்துல வந்து செம டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. எப்பட்றா நானும் சாதாரணமா நினைச்சேன் அவனோட பருப்பு என்கிட்ட வேகாதுன்னு நினைச்சேன், ஆனா அவன் நான் நினைச்சதை விட பல மடங்கு பெரியவனா இருக்கானே, எப்பட்றா இதெல்லாம் அப்படின்னு சிவனாண்டி சித்தி கேட்டதும், சித்தி உனக்கு இது புதுசா இருக்கலாம், இதை விட தில்லாலங்கடி வேலை இல்லாம பண்ணிருக்கான், இதெல்லாம் ஜுஜுபி மாதிரி எனக்கு தெரியுது சித்தி, என்னடா எல்லாம் நமக்கு நல்லா போயிட்டு இருக்கேன்னு பார்த்தேன், கடைசி நொடியில வந்து வச்சான் பாரு, அப்ப பாத்தீங்களா அப்படின்னு போதும். இல்லடா இல்ல நீங்க ரெண்டு பேரும் சொன்னது சரிதான், நான் தான் அவனை குறைச்சி எடை போட்டுட்டேன், இதுக்கப்புறமும் நான் அவனை குறைச்சி எடை போட போறதில்ல, ச்சே நான் தான் என்னைய அசிங்கப்படுத்த மாதிரி படுத்தின மாதிரி போயிடுச்சு, இதுக்கப்புறமும் நான் சும்மா விட போறதில்ல, அவனுக்கு இனிமேல் நான் கொடுக்க போறான் அடி அவனை விட மேலே தாண்டினதா தான் இருக்கும், இதுக்கப்புறமும் நம்ம வழியிலேயே ஏன் தான் வந்தோன்னு அவன் யோசிக்கணும்டா அப்படின்னு சொல்லி சிவனாண்டியோட சித்தி ரொம்ப மோசமா அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மூணு பொண்ணுங்களும் நல்லபடியா பாஞ்சு முடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் பாட்டி எல்லாரும் வந்து நல்லபடியா என் பேட்டிங்க மூணு பேரும் வேண்டுதலை பண்ணி முடிச்சிட்டாங்க, இப்பதான் மனசுக்கு நிம்மதியாகவும் நிறைவாகவும் இருக்குதா அப்படின்னு போதும். அப்புறம் என்னம்மா நல்லபடியா உங்க குடும்பமே வந்து கும்பாபிஷேக பூஜையை நடத்திட்டா போச்சு அப்படின்னு சொல்லி ஊர்க்காரங்களும் செம்ம ஹாப்பியா பேசிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிச்சிரு.